You can now make online payments to Sri Lanka Tea Board via GovPay.
Nuwara Eliya மாவட்டத்தினுடைய சனத்தொகை கிட்டத்தட்ட 7,81,000. அதிலே நோர்வுட் பிரதேச செயலகத்தில் மட்டும் வாழும் மக்கள் தொகை கிட்டத்தட்ட 2,25,000. நோர்வுட் பிரதேச செயலகத்தின் மக்கள் செறிவு சதுர கிலோமீட்டர் 510, கிராம சேவகர் பிரிவு 35, வாக்காளர்கள் 1,04,656. இங்கு வாழ்கின்ற பெரும்பாலும் தோட்ட மக்கள் 89% வாழ்கின்றார்கள். இங்கு இந்த பிரதேச சபை செயலகம் அமைக்கப்பட்டாலும் இங்கே இன்னும் கட்டிட வசதிகள் முறையாக செய்யப்படவில்லை. உத்தியோகத்தர்கள் அங்கு கொடுக்கப்படவில்லை. தேவைப்படுகின்ற உத்தியோகத்தர் கிட்டத்தட்ட 80, ஆனால் இருக்கின்ற உத்தியோகத்தர்கள் 35. அப்ப எப்படி அந்த காரியாலயம் நடைபெறும்? கிட்டத்தட்ட நமக்கு தெரியும், இலங்கையிலே கதிர்காம பகுதியிலே 15,000 பேருக்கு ஒரு பிரதேச செயலகம் இருக்கின்றது. அதிலே கிட்டத்தட்ட 12 கிராம சேவகர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த நோர்வுட் பிரதேசத்திலே கேக்கசோல்டு என்ற பிரதேசத்திலே 12,000 பேருக்கு ஒரு கிராம சேவகர். இந்த நாட்டிலே சமம் என்று சொல்லப்படுகின்ற இந்த விஷயத்திலே நீங்கள் பாருங்கள், இந்த தேசிய நீரோட்டத்திலே பெருந்தோட்ட மக்கள் செயல்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். உதாரணமாக இன்று பெருந்தோட்ட இருக்கின்ற மக்கள் ஏதாவது தங்களது ஒரு தேவைக்கு செல்வதாக இருந்தால் கிராம சேவகரிடம் செல்ல வேண்டும். கிராம சேவகர் உடனே சொல்லுகின்றார், நீங்கள் இருக்கின்ற தோட்டத்துறையிடம் ஒரு காகிதம் வாங்கிக்கிட்டு வாங்க என்று சொல்றார். ஆகவே அந்த தோட்டத்துறை என்ற பதம் வெள்ளக்காரன் காலத்திலே இருந்து இந்த காலத்தில் வரைக்கும் இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை. நாங்களும் தேசிய நீரோட்டத்திலே இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புகின்றோம். ஏனென்றால் இன்று தோட்டங்களிலே மின்சாரம் இருக்கின்றது. மின்சாரத்தை பேர் மாற்ற வேண்டுமானால் தோட்டத்துறையிட காகிதம் வேண்டும். காணி பிரச்சனை இருந்தால் தோட்டத்துறையிட காகிதம் வேணும். ஆகவே இவ்வாறு மீண்டும் மீண்டும் அந்த தோட்டத்துறை போகும் பொழுது அவர் தேவையானவர்களுக்கு கொடுப்பார், தேவையில்லாதவர்கள் கொடுக்க மாட்டார். ஆகவே இவ்வாறான ஒரு பிரச்சனை இருப்பதை தவிர்த்து இது எல்லாமே கிராம சேவகர் பிரதேச செயலகம் அடிப்படையிலே இதை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. எந்த ஒரு நபருக்கு இலங்கையிலே எப்படி மற்றவர்களுக்கு சலுகை இருக்கின்றதோ அது தோட்டப்புற மக்களுக்கும் இருக்க வேண்டும். அவர் போய் துறையிடம் தலை சொரிந்து கொண்டு நிற்க வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மாகாண சபை தேர்தலை இந்த நாட்டிலே நடத்த வேண்டும். இந்த மாகாண சபை தேர்தல் மூலமாக மக்களுக்கு அதிக கிட்ட வேலைகளை செய்யலாம். விசேஷமாக கல்வி, சுகாதாரம், கமத்தொழில், பாதை போக்குவரத்து, போக்குவரத்து அமைச்சு போன்ற பல்வேறு விஷயங்களிலே அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்கு ஒரு கருவியாக இருந்ததுதான் மாகாண சபை.
Honorable V. Radhakrishnan, you have 2 more minutes.
அதனால அது செய்ய வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.